வணக்கம், உங்கள் மீனவன்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் அந்த போட்டில் வந்திருக்க மீன், இந்த மீனை பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்பவே வித்தியாசமாக தெரியும். என்னடா இது நீள நீளமாக இருக்குது, சின்ன சின்னதாக கிழங்கு மாதிரி இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து கடல் ஐயிரை மீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடல் ஐயிரை இந்த மீன் கிடையாது. அந்த சின்ன சின்னதாக புரிஞ்சு பார்த்தீங்களா அந்த மீன். இந்த மீனை வந்து கடல் ஐயிரை மீன் சொல்லுவாங்க. இது வந்து இன்றைக்கி விசைப்படகுல நிறையா வந்திருக்குது பாருங்கள். இந்த மீன் கடையில் ஐயிரை மீன் வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். நம்மவோட நம்ம சேனலில் இதோடைய இந்த கடல் ஐயிரை மீன் வந்து நம்ம வீடியோ பண்ணி போட்டிருப்போம். சப்போஸ் யாராவது இதை நீங்கள் இதுக்கு முன்னே நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா அது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டதே இல்லைன்னா ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். சூப்பரான ஒரு மீன், ரொம்பவே சின்னதாக இருக்கும், புழு மாதிரியே இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் இந்த மீன் வந்து நல்லாவே மார்க்கெட்டில் நல்ல விற்பனைக்கு வரக்கூடியது. இன்னும் எல்லா இடத்துலையும் வந்து சேர்ந்துருக்குன்னா சேரலை. ஆனால் இப்போம்லாம் அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. இதை வந்துக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப சிரமம். ஏன்னா ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கும். இதை அப்படியே குழம்பு வைக்கணும். இப்படி ஐயிரை மீன் அப்படியே குழம்பு வைக்கிற மாதிரி இந்த மீனையும் அப்படியே குழம்பு வச்சாங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை வந்து அப்படியே மென்றும் சாப்பிடணும். பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மீன். நீங்கள் இதுக்கு முன்னே இந்த மீன் பார்த்துருக்கீங்களா, இல்லை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்களா, அதையும் பற்றி சொல்லுங்கள். ஆனால் இது வந்து அதிக விலைக்கு போகுமானா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப கம்மியான விலைகளுக்கு தான் போகும். இந்த மீன் வந்து அதிகமாக பிடித்தாலும் நமக்கு பெரிய லெவலில் லாபம் கிடைக்காது. அதான் ஏன்னா கொஞ்சம் நிறையா பிடிக்கணும். அதிக லாபம் கிடைக்கணும்னா நமக்கு நிறையா பிடிக்கணும். ஆனால் இதில் இருக்கிற பெரிய மீன்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பிடிச்சா கூட நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் இந்த இதில் வந்து இந்த ஐயிரை மீன் தான், கடல் ஐயிரை தான் நிறையா வந்திருக்குது. இதை வந்து கன்னியாகுமரி சைடுலாம் புழு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறையா ஒவ்வொரு இடங்களில் ஒரு பேர் சொல்கிறாங்க. எனக்கு சரியாக இதை பற்றி தெரியல. எங்கள் ஊரில் கடல் ஐயிரை புழு மீன் சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த அடுத்து ஒரு மீன் இருக்குது பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு இதை வீடியோவில் காமிக்கிறேன். ஏன்னா எனக்கு நானே என் லைஃப்பில் முதல் தடவை பார்க்குறேன். கண்டிப்பாக அப்போ இதை வந்து நிறைய பேர் லைஃப்பில் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. யாராவது மீனவர்கள்லாம் எங்கேயாவது பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. இது பார்க்குறதுக்கு சாவாழை மீன் மாதிரியே இருக்குது. அதோடைய அந்த முதுகு சைடில் உள்ள அந்த தூவி அந்த இது வந்து சாவாழைக்கு இருந்த மாதிரியே இருக்குது. ஆனால் கலர் வந்துக்கிட்டு பல கலர்கள் இருக்குது. மண்டை வந்துக்கிட்டு மண்டை வேறு மாதிரி இருக்குது. ஆனால் சாவாழை மீன் மாதிரியே தலைப்பகுதி அகலமாகவும் அப்படியே வால் பகுதி வந்து ஒடுக்கமாகவும் அப்படியே வந்திருக்குது. இது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இது தெரியலை, இந்த மீனுக்கு என்ன பேருன்னு சொல்கிறது தெரியலை. இது வந்து வலையில் போட்டில் நமக்கு வரும்போதே இறந்துருச்சு. உயிரோடு இருந்திருந்தால் நம்ம கடலில் விட்டுருக்கலாம். ஆனால் வரும்போதே இறந்துருச்சு.
ஆனால் இப்படி ஒரு மீன் கடலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இதை காமிச்சேன். ஏன்னா மீனவர்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு புது வகை மீன்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தோடு உங்களுக்கு ஒரு மீன் காமிக்கிறேன் பாருங்கள். இதுவுமே ரொம்பவே புதுசாக இருக்குது இந்த மீன் பார்க்குறதுக்கு. இதுவுமே ஒரு லைஃப்பில் ஒரு ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மீனுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மீனுடைய வடிவம் பார்க்கும்போது சிமிலி திருக்க மீன் மாதிரியே இருக்குது. ஆனால் அதுகளுக்கு பாருங்களேன், ரெண்டு கை இருக்குது பாருங்களேன். அந்த குட்டி அது உடல் பகுதியில் ரெண்டு கை இருக்குது பார்த்தீங்களா. இந்த மீன் வந்து கடலுக்குள்ளே நடக்குது, மெயினாக வாக்கிங் போகுது, தவளை மாதிரியே போகுது. இப்போ நம்ம தண்ணி பக்கெட்லாம் விட்டோம்னா அது வந்துக்கிட்டு நீந்துறதை விட நடக்கிறது, தண்ணிக்குள்ளே இது வந்து நடந்து போகிற மெத்தடில் தான் அதோடைய கால் கையெல்லாம் இருக்குது. இந்த மீனையும் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா எப்படி என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் இந்த மீனுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியலை. ஏன்னா இது பார்க்கும்போது சிமிலி திருக்க மாதிரியே இருக்குது. சிமிலி திருக்கைன்னு சொல்கிறது என்னதுன்னா, கடல்லையே கரண்ட் சாக்கு அடிக்கக்கூடிய ஒரு மீனுன்னா அது சிமிலி திருக்கை தான். ஏன்னா அது ஏதோ ஒரு ஈல், அது ஒரு லாங்கு வகையை சேர்ந்ததும் ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த ஈல்னு சொல்லுவாங்கள்ல, அஞ்சால வகையை சேர்ந்ததில் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. அது நம்ம நாட்டில் இருக்கான்னு தெரியல. ஆனால் நம்ம நாட்டில் நான் என் அனுபவத்தில் நான் கையில் தொட்டு எனக்கே கரண்ட் அடிச்சது அனுபவம் உண்டு சிமிலி திருக்கை. அந்த சிமிலி திருக்கை மாதிரியவே இந்த மீன் பார்க்குறதுக்கு இருக்குது. ஆனால் சிமிலி திருக்கை வந்து மழுக்கடின்னு இருக்கும். ஆனால் இதோடைய முதுகு பகுதியெல்லாம் சின்ன சின்னதாக முள் மாதிரி இருக்குது. ஆனால் வடிவத்தை பார்த்தா அச்சசல் சிமிலி திருக்கை தான். ஆனால் சிமிலி திருக்கைக்கு வந்து அந்த பக்கம் கால்கள் இருக்காது. இதுக்கு வந்து என்னமோ கால் மாதிரி, அந்த கை மாதிரி இருக்குது, மனிதன் கை மாதிரி குட்டியாக இருக்குது.
கீழே எடுத்து தரையில் நடந்து
அது என்ன செய்ய? வெறும் முற்கலா இருக்கு, மேலுடைய முள்ளா இருக்கு, அதான் பார்க்க முடியாது.